என்னடா வேற இடத்துல இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் வந்து தொடர்ந்து விசேஷமாக வரனால ஒரே பாட்டாக போட்டுட்ருக்காங்க. நேற்று கூட நீங்கள் வீடியோவில் கவனிச்சிருக்கலாம், நம்மளோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் லோவாகி லோவாக வந்திருக்கும். அது எடிட்டிங் பண்ணும்போது அந்த ச சரௌண்டிங் வாய்ஸை குறைக்கும் போது நம்ம வாய்ஸும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதனால தான் இப்போ நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஆத்தூர்ன்ற ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம ஒரு விஷயம் வந்துட்டு சொ உங்ககிட்ட சொல்லணுன்ட்டு இருந்தேன். அது சொல்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ண ஒரு சில பேர்த்த பற்றி பார்க்கலாம். அதில் மொதல் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த லியோ வந்து ஒரு புல் சாப்பிட்டு புல் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதில் நிறைய பேர் வந்து இந்த டாக்ஸ் வந்து இது சாப்பிட்றது அது ஒரு யூஸ் யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். அது எதுக்கு இப்படி பண்ணுதுன்னா, அந்த இது ஒரு சில நேரம் அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வரப்ப இந்த மாதிரி புல் சாப்பிடும், அப்படி சாப்பிட்டுச்சுன்னா சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட வேற எதாவது நினச்சி பயந்துட்டேன். இவங்க கமெண்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த விஷயமே தெரிஞ்சிச்சு. அப்புறமா பி பி ஹாப்பி ஆல்வேஸ் அப்படின்ற ஒரு சேனல்காரங்க, இவங்க மட்டும் இல்லை நிறைய பேர் வந்து என்ன அதுக்குள்ளே இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு லியோ அந்த மாதிரி கேட்குறீங்க. இது எதனாலனா, நம்ம லியோ வந்து ஒரு வாங்கி ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம வீடியோ போட ஆரம்பித்தோம். அது வாங்கினப்போ ஒரு சில வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தோம். அதுவும் இப்போ எடுத்த வீடியோவும் சேர்த்து போடுறதுனால தான் உங்களுக்கு அந்த டக்குன்னு வளர்ந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அது என்ன காரணன்றதையும் நான் ஒரு முழு வீடியோ போடுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் சொல்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ பொள்ளாச்சிக்கு போக போகிறேன். எதனாலனா, எங்கள் மூத்த அண்ணன், அதாவது எங்கள் மூத்த அண்ணன் அதாவது எங்கள் பெரியம்மா மகன் சந்துரு, அவனுக்கு வந்து கல்யாணம். என்னடா அவன் அவன் சொல்கிறீங்களா, அது சின்ன வயசுலேருந்து சொல்லி பழக்கமாயிருச்சு. அண்ணனுக்கு வந்து கல்யாணம், அதுக்கு தான் இப்போ நம்ம பொள்ளாச்சிக்கு போக போகிறோம். நானும் அக்காவும் மட்டும்தான் பொள்ளாச்சிக்கு போக போகிறோம். தாத்தா வராரு, அவர் தான் கூப்பிட்டு போக போகிறாரு. போகும்போது அது ஒரு விளாக்காக போகிறேன் பாருங்க. அண்ணனோட கல்யாணம் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி. நம்ம இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போனால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு சில வேலைகள்லாம் சொன்னாங்க. இந்த ஒரு வாரம் வந்து நம்ம லியோவை மிஸ் பண்ண போகிறோம், அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இப்போ நானே வந்து லியோவை கூட்டு போகலான்னு அப்பாட்ட கேட்டேன். ஆனால் அப்பா வந்து டாக்ஸ் வந்து ஒரு ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம டக்குன்னு வேற இடத்துக்கு கூட்டு போகும்போது அதுக்கு வந்து பிடிக்காம போயிடும், எதுவும் சாப்பிடாது, அதோட ஹேபிட்டே மாறிடும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனால தான் நம்ம அண்ணனோட கல்யாணத்தப்ப மட்டும் கூப்பிட்டு போவோம். இப்பயே கூட்டு போய் அது பாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும்ல. இப்போ நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆச்சு. நம்ம இங்கே வந்து கொஞ்ச நேரம் இப்படி சுற்றிட்டு கரெக்டாக நம்ம வீட்டுக்கு போகும்போது மைக் செட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வாங்க வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சொன்ன மாதிரி இங்கே ரேடியோவில் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம நிம்மதியாக பேசலாம். நம்ம லியோ வந்து குளிக்க வைக்க போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம லியோ குளிக்க வைக்க போகிறோம். என்னடா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் குளிக்க வச்சு திரும்பியுமா அப்படின்னு கேட்காதீங்க. அது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி குளிக்க வச்சது. அது வீடியோ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டோம். போட்டாங்க பாட்டை. இப்போ எதுக்கு லியோ குளிக்க வைக்க போறோம்னா, இவன் மேலே வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எதனாலனா, இப்போ மழை பெஞ்சுச்சுன்னா அந்த அந்த இடத்துல தான் போய் தூங்குவான். அங்கே தான் யூரின் போகிறனால அந்த ஸ்மெல் வந்து இவன் மேலே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவனை தூக்கி கூட வைக்க முடியல. அதனால இப்போ குளிக்க வச்சிடலாம் வாங்க.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லியோவும் குளிக்க வச்சாச்சு, நம்மளும் குளிச்சாச்சு. இப்போ ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். இப்போ இந்த ஊருக்கு போய் அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியுமா என்னன்றது தெரில. அப்படி எடுக்க முடிஞ்சுச்சுன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இதே போல் ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். லியோ இங்கே வா, இங்கே வா. பாய்.